குறித்து தாகூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் ஆ.விஜயராணி அம்மா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்கு அன்போடு அழைக்கின்றோம்.
தொடர்ந்து எவ்விதமான அந்த உதவிகள் என்று சொல்லக்கூடிய, ஏனென்றால் இன்றைக்கு உதவி என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். அது இல்லாமல் எந்த ஒரு செயலையும் செயல்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட எவ்வித உதவிகளும் இல்லாமல் மிக சீரும் சிறப்புமாக தொடர்ந்து பல வருஷங்களாக இந்த Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam செயல்பட்டு கொண்டு வருகிறது. உண்மையிலே நான் ஒவ்வொரு நாளும் கண்டு வியந்திருக்கிறேன், அவரை பாராட்டியிருக்கிறேன். இன்று இந்த விழாவிலே எனக்கு இப்படிப்பட்ட ஆசிரியர் தினத்தில், ஏனென்றால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இங்கே ஆன்றோர்கள் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள், வரலாற்றிலே பொறிக்கக்கூடிய வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய இராணுவ அந்த இயக்கத்திலே செயலாற்றி ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய அதிகாரி அவர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள். இப்படி அவர்கள் ஒவ்வொரு துறையிலும் சிறப்பாக பணியாற்றி வரக்கூடிய அவர்களையெல்லாம் தேர்ந்தெடுத்து இந்த விழாவை தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு நிகழ்வு செய்து கொண்டே இருக்கின்றார்கள். உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். செப்டம்பர் மாதம் என்றாலே செப்டம்பர் 5 ஆசிரியர்களை போற்றக்கூடிய, போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவருடைய பெயராலே ஆசிரியர் தினத்தை நாடு முழுவதும் கொண்டாடி வரக்கூடிய அந்த தினத்தை செப்டம்பர் 5 அந்த தேதியை நிர்ணயித்து, ஏனென்றால் நம்மளுடைய உலக வரலாற்றிலே ஒவ்வொரு நாட்களும், அதாவது 12 மாதங்கள் 365 நாட்கள் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு சிறப்புக்குரிய ஒரு நாட்கள். அந்த ஒவ்வொரு நாட்களையுமே அவரவர்கள் தங்களுடைய அந்த தொண்டு நிறுவனங்களாக இருக்கட்டும், கல்வி நிறுவனங்களாக இருக்கட்டும், சமூக இயக்கங்களாக இருக்கட்டும், அவர்கள் அந்த நிகழ்வை செய்து அந்த நிகழ்விற்குரியவர்களை பாராட்டுவதும் தேர்ந்தெடுத்து அவர்களை சிறப்பு செய்யக்கூடிய ஒரு பணியினை அற்புதமாக செய்து வருகின்றார்கள். இது தொடர்ந்து நம்ம புதுவை மாநிலத்திலும் சரி, மற்ற புதுவையை ஒட்டியிருக்கக்கூடிய தமிழகம் சார்ந்த பகுதிகளையும் செய்து கொண்டு வருகின்றார்கள். அப்படி என்றால், ஏனென்றால் நாம் இன்றைக்கு நம்ம நினைச்சு பார்க்கலாம். அதாவது ஒரு ஏழைக்கு உணவிடுதல், ஒரு சமுதாயத்திலே வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையை தத்தெடுத்து அவர்களுக்கு கல்வியை கொடுத்தல், அல்லது அந்த வறுமை கோட்டின் கீழ் உள்ள அந்த பகுதி மக்களிடம் சென்று அவர்களை அணுகி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தல். இன்னும் சொல்லப்போனால் நாம் கடந்த ஒரு 3 ஆண்டுகள் 2019, 20, 21 என்ற அந்த 3 ஆண்டுகள் மிக கடுமையான கொரோனா என்று ஒரு தொற்று வியாதியால் உலகமே பாதித்து கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் புதுச்சேரியில் தன்னுடைய உடல் நலம் பாராது, அந்த உடல் நலம் அந்த நோயிலே வீட்டை விட்டு யாருமே வெளியில் வரக்கூடாது என்று சொன்னார்கள். ஆனால் இந்த Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலை மாலை இரவு என்று பாராமல், அது ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ரொம்ப வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த மக்களிடம் சென்று உணவு வழங்கியது, அவர்கள் அன்றாட தேவைக்கான அந்த உணவுப் பொருட்களை வழங்கியது, உண்ணக்கூடிய வேறு வேறு அந்த என்ன சொல்றது, அரிய சாதனங்கள், பாத்திரங்கள், இப்படி தினந்தோறும் குடி தண்ணீர், பால், இதையெல்லாம் செய்து கொண்டு வந்தார்கள். இப்படி தேவை அறிந்து செய்வது என்பதும் அவர்கள் கேட்காமலே செய்யக்கூடிய ஒரு நிலையிலும் இந்த தொண்டு நிறுவனங்கள் செய்து கொண்டு வருகின்றன. இந்த ஆசிரியர் தினத்தில் இப்படி செப்டம்பர் 5, ஏனென்றால் செப்டம்பர் மாதம் என்றாலே ஆசிரியர்களுக்குரிய தினமாக, ஆசிரியர்களுக்குரிய மாதமாக வைத்திருக்கின்றார்கள் நம்மளுடைய அரசாங்கமும் சரி, கல்வியாளர்களும் சரி. அந்த வகையிலே நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த இடங்களை வைத்துக்கொண்டு அந்த செப்டம்பர் 5 என்பது 6ஆக, 7ஆக, 8, 9 என்று எல்லாமே அந்த தேதிகளில் அந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே ஆசிரியர்களை சிறப்பு செய்யக்கூடிய ஒரு நிலையில், ஏனென்றால் அரசு சார்ந்த அந்த அரசு உயர் அதிகாரிகள் பள்ளிக்கூடங்களில் கல்வி நிறுவனங்களிலே பணியாற்றிய ஆசிரியர்களை சிறப்பு செய்யக்கூடிய ஒரு தேதியாக செப்டம்பர் 5 வைத்துக் கொள்வார்கள். அதனால் நமக்கு போதிய அந்த நிகழ்வுகளை செய்வதற்குரிய ஒரு அனுமதி கிடைக்காத ஒரு சூழலில் இது போன்ற நாட்களை தள்ளி 6, 7, 8 என்று சொல்லக்கூடிய நிலையில் வைத்து வருவதும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த வகையில் இன்றைக்கு இந்த 13ஆம் தேதியிலே ஆசிரியர்களை சிறப்பு செய்யக்கூடிய வகையிலும் அவர்களோடு, ஏனென்றால் ஆசிரியர்கள் எப்படி மாணவர்களுக்கு நல்ல அறிவையும் நல்ல கல்வியையும் போதித்து அவர்களை பட்டை தீட்டுகின்றார்களோ அதைவிட ஒரு மகத்தான பணியை புதுவையில் இருக்கக்கூடிய பல சமூக தொண்டு நிறுவனங்கள் செய்து வருகின்றன. ஏனென்றால் அந்த மாணவர்களுக்கு கல்வியை கொடுத்து அவங்களுக்கு தேவையான, ஏனென்றால் பெற்றோர்கள் அந்த பிள்ளைக்கு கல்வியை கொடுக்க தவறக்கூடிய நிலையில் அந்த மாணவர்களுக்கு இலவசமான கல்வியையும் அவர்களுக்கு 3 வேளை உணவையும் அவர்கள் தங்குவதற்கு சிறப்பாக அந்த வசதிகளோடு தங்குவதற்குரிய ஒரு தொண்டு நிறுவனங்கள் பல நம் புதுவையில் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அதனுடைய நிர்வாகிகள் எல்லாம் இங்கே வந்து இருக்கின்றார்கள். உண்மையிலே அவங்களெல்லாம் நான் தலைவணங்க வேண்டும் நாம். ஏனென்றால் நம்ம பெத்த பிள்ளைங்களுக்கு மட்டும் நாம் வந்து எப்போதுமே உதவி செய்து கொண்டிருப்போம். என்னுடைய குடும்பம், என்னுடைய கணவன், என்னுடைய பிள்ளைகள் என்று நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சூழலில் அதை தாண்டி மற்ற பிள்ளைகள் பிறரால் கைவிடப்பட்ட, அந்த அவர்களுக்கு நிராகரிக்கப்பட்ட, வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரணத்தில் அந்த குழந்தைகள் கைவிடப்பட்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு உற்ற துணையாக இருந்து, அதெல்லாம் வந்து ஒரு கடவுளினுடைய அனுகிரகம் தான். அது எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்காது. நான் அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கல. நமக்கு உள்ளத்தில் இருக்குது, அதுபோல் ஒரு சமூக தொண்டு ஆட்டணும், மாணவர்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனால் அதை செயல்படுத்த நமக்கு போதிய அந்த எண்ணங்கள் என்பது சட்டுன்னு வருவது கிடையாது. ஆனால் அது போன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கி செயல்பட்டு கொண்டு வரக்கூடிய அந்த தொண்டு நிறுவனங்களை நிச்சயமாக உளமாற நாம் பாராட்ட வேண்டும். அவர்களுக்கு நீங்கள் நிச்சயமாக ஒரு கரவொலியை எழுப்பலாம். அந்த தொண்டு நிறுவனத்தினுடைய அத்துணை நிர்வாகிகளும் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களை பாராட்டக்கூடிய வகையில் ஏனென்றால் நாம் எல்லாருமே நமக்கு ஏதாவது இல்லை என்றால் கடவுளிடம் சென்று தான் நம்ம கையேந்துவோம். கடவுளிடம் சென்று தான் எது வேண்டும், எனக்கு இதை கொடு, அதை கொடு, நான் இதை செய்கிறேன் என்று. ஏனென்றால் நம்மளுடைய தமிழர்களுடைய வாழ்க்கை என்பது அப்படித்தான் இருந்தது. ஆதிகால மனிதன் வாழும்போது தன்னுடைய வாழ்க்கையில் நான் இதை கொடுக்கிறேன், எனக்கு இதை தருவாயாக என்று வேண்டிக் கொண்டான். இயற்கை வழிபாடு. மழை இல்லை என்றான், மழையை வேண்டினான். மழையிடம் தனக்கு விளைந்த பொருள்களை கொடுத்து படையலிட்டான். அப்ப இறைவனிடம் தனக்கு இதை கொடு, நான் இதை கொடுக்கிறேன் என்று அந்த ஒப்பந்தம் செய்து கொண்டு வாழ்ந்த வரலாறு என்பது ஆதிகால வரலாறு. அந்த வரலாற்றினுடைய எச்சங்களை எல்லாம் நாம் பின்னோக்கி தள்ளிவிட்டு முன்னோக்கி வந்து பார்க்கப்படும் போது அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு இந்த சமூக இயக்கங்கள், குறிப்பாக இதிலே குறிக்கப்பட்டிருக்கிற போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய திரு கோவி மோகன் ஐயா அவர்கள், சாரோன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி அவர்களுக்கும், அதே போன்று ஜே புருனோ சாவியே நிறுவனர் சமூகம் ட்ரஸ்ட் ஜாலி ஹோம் அந்த ஐயா அவர்களுக்கும், அதே மாதிரி திருமதி ஷா சித்ரா சத்யா சிறப்பு பள்ளியினுடைய நிறுவனர், அதுபோன்று வி புனிதா விஜயபிரகாஷ் நிறுவனர் ஜுவாலா இல்லத்தினுடைய அவருக்கும், அதுபோன்று திருமதி கலைவாணி கணேசன் நிறுவனர் கலை முதியோர் இல்லம். இவர்களெல்லாம் நிஜமாக இவங்களெல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, இவர்களுடைய செயல்பாடுகளை அன்றாடம் நம்மளுடைய செய்தித்தாள்களில் அல்லது புலனத்தின் வழியாக பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஏதாவது ஒரு பணி செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். அவர்களுக்கெல்லாம் அந்த உள்ளத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார் என்றால் நாம் அவர்களை நிச்சயமாக போற்ற வேண்டும். அந்த பணியினுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam அவர்களையும் பாராட்டி இந்த சமுதாயத்தில் கல்வி தொண்டு ஆட்டக்கூடிய ஆசிரியர்களும் பாராட்டக்கூடிய விதத்திலே இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். நான் ஒரு ஆசிரியராக நிச்சயமாக உளம் மகிழ்கின்றேன். ஏனென்றால் நமக்கு இந்த அங்கீகாரம் என்பது மிக பெருசு. ஏன்னா அவர்கள் தரும்போது, ஏன்னா நம்ம இவங்கெல்லாம் வந்து கடவுளுக்கு சமமானவர்கள். எப்போ வந்து கடவுள் வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து கொடுக்குறாரோ அதன்படி நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லப்படும் போது அவர்களுக்கு சமமான அந்தஸ்தை பெறக்கூடியவர்கள் தான் இந்த தொண்டு நிறுவனத்தினுடைய நிர்வாகிகள். நிச்சயமாக அது உளமாற மனமகிழ்ந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். கடவுளுக்கு நிகரான அந்த பணியினை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி தேர்ந்தெடுத்து அவர்களை தத்தெடுத்து அல்லது அவர்களுக்கு போதிய உதவிகள் செய்யக்கூடிய அந்த கடவுளர்களை நாம் பாராட்டுவதும் இது போன்ற விருதுகளை கொடுத்து அவரை மகிழச் செய்வதும் ஒரு உற்சாகம்தான். இது கொடுப்பதனாலோ அல்லது கொடுக்காமல் போவதனாலோ அவர்களுடைய அந்த தொண்டு என்பது தடைபடாது. அது அவர்கள் எப்போது செய்து கொண்டு, ஏன்னா அவர்கள் அதற்குன்னே படைக்கப்பட்டு அதற்காகவே தன்னுடைய வாழ்நாட்களை அர்ப்பணித்துக் கொண்டு வந்துவிட்டார்கள். தொடர்ந்து அவர்கள் செயலாற்றி கொண்டு வருகிறார்கள். நிச்சயமாக அப்படிப்பட்ட தொண்டு நிறுவனத்திலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நிர்வாகிகளுக்கும் அவர்களோடு இணைந்து செயலாற்றக்கூடிய அத்துணை செயலாளர்களுக்கும் நிச்சயமாக கடவுளுடைய அருளும் அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் இறைவன் தர வேண்டும் என்று வேண்டுகிறேன். அதுபோன்று இந்த நிகழ்வை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய ராஜா ரேகா இணையர்களும் இன்னும் தொடர்ந்து அவர்களுடைய பணி என்பது தொடர வேண்டும் என்பதும் என்னுடைய அவா. அவர்கள் நிச்சயமாக செய்வார்கள், அதில் தோய்வு இருக்காது, செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கை நிலையில் எவ்வளோ கடினங்களை எல்லாம் அனுபவித்திருக்கின்றார்கள், நான் பார்த்திருக்கிறேன். இருந்தாலும் தாங்கள் செய்யக்கூடிய அந்த தொண்டிலும் சரி, தாங்கள் பணியாற்றக்கூடிய அந்த பணியிலும் எப்போதும் தோய்வு எடுத்ததே கிடையாது. நானே திட்டுவேன், ஏன்பா நீங்கள் இப்படி செய்கிறீங்க, அரசாங்கத்தில் யாராவது ஒன்று ஏதாவது செஞ்சிட போகிறாங்க, ராஜாவை பார்த்து திட்டுவேன். திடீர்னு ஃபோட்டோவை பிடிச்சி நேரடியாக போடுற, அரசு அதிகாரிகளாக ஏதாவது சொல்ல போகிறாங்க, அரசியல்வாதிகளாக ஏதாவது ஒன்றை பிடிச்சி எங்கேயாவது கடத்திட போகிறாங்கன்னு நான் கேட்டிருக்கிறேன். அவர் அதுக்கெல்லாம் பயப்படவே மாட்டார். அவர் மட்டும் தைரியமாக அந்த காட்சியை ஒளிப்படுத்தி எல்லா மக்களுக்கு தெரிய கொடுத்தக்கூடிய அந்த தைரியம், அந்த துணிச்சல் அவருக்கு இருக்கிறது. இதற்கெல்லாம் அவரை நிச்சயமாக நாம் பாராட்ட வேண்டும். அவர்களோடு கை கொடுத்து அந்த தொண்டு நிறுவனத்தினுடைய நிர்வாகிகளையும் பாராட்ட வேண்டும். எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை தந்த, ஏனென்றால் இங்கே மாணவ செல்வங்கள்லாம் இருக்கின்றார்கள். அந்த மாணவ செல்வங்களுக்கு ஒரே ஒரு செய்தி, ஏனென்றால் அவர்கள் எல்லாம் கடவுளருடைய குழந்தைகள், அந்த மாணவர்கள் எல்லாம். அப்படிப்பட்ட அந்த மாணவர்கள் தான் எதற்காக இந்த உலகத்தில் வந்தோம், வந்து இப்பொழுது நாம் யாரை அணுகி இருக்கின்றோம், நமக்கு பாதுகாப்பு தரக்கூடிய அவர்கள் யார் என்பதை முதலில் உணர வேண்டும். அப்படி உணர்ந்து தங்களுடைய பணி என்ன, கல்வி. ஏனென்றால் அந்த கல்வியில அவர்கள் உயர்ந்து விட்டார்கள் என்றால் அவர்களை யாராலையும் ஒன்று செய்ய முடியாது. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் உயர்த்தக்கூடிய ஒரு விஷயம் எது என்றால் அது கல்வி. அந்த கல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு பணியை ஒரு தொண்டு நிறுவனமாக இருந்து கொண்டு கல்வியும் தருகின்றார்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு உடை உறையிடமும் தருகின்றார்கள் என்று சொல்லப்படும் போது அந்த மாணவர்கள் அதை கருத்தில் கொண்டு தங்களுடைய எதிர்காலத்தினுடைய ஒளி எது என்பதை உணர வேண்டும். ஏனென்றால் நாங்கள் எல்லாம் இந்த மேடையில் இப்போது நிற்கிறோம் என்றால் அந்த கல்வியால் தான். எங்களை வந்து கூப்பிட்டு அழைத்து விருது தருகிறார்கள் அந்த கல்வியால் தான். அப்படிப்பட்ட அந்த கல்வியினுடைய ஒரு சிறப்பை வந்து மாணவர் செல்வங்கள் உணர வேண்டும். ஏனென்றால் கல்வி கற்றோம் என்றால் கல்வி கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சோறு என்று சொல்லியிருக்கிறார்கள். யாருடைய தயவு தாட்சிணி தேவையில்லை. அந்த கல்வி வந்து இருக்கிற அதற்கு, ஏன்னா நம்ம அந்த கவி பாடியே புலவன் வந்து வாழ்ந்திருக்கிறோம், தெரு தெருவாக கவி பாடி சென்று. அப்போ கல்விக்கு அவ்வளோ சிறப்பு இருக்கிறது. இந்த கல்வியை பற்றி பல அறிஞர் பெருமக்கள் எல்லாம் சிறப்பாக சொல்லியிருக்கின்றார்கள். அதனால் அன்பு மாணவ செல்வங்களே, நீங்கள் அந்த கல்வியினுடைய மேன்மையும் கல்வி கற்றால் அதனால் நாம் என்ன சிறப்பு பெறுவோம் என்பதை உணர வேண்டும். அதற்கு தகுந்தபடி உங்களை வடிவமைத்து கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு என்னுடைய அன்பு ஆசீர்வாதங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பினை தந்த இந்த Kalam Vidhaigalin Virucham சமூக இயக்கத்தினுடைய நிர்வாகி நிறுவனர் திரு ராஜா அவர்களுக்கும் அவரோடு இணைந்து செயலாற்றி கொண்டு வரக்கூடிய அன்பு மாணவி திருமதி முனைவர் பேராசிரியர் க ரேகா அவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு இந்த அவையிலே இவ்வளோ நேரம் சொல், ஏன்னா எனக்கு பலருடைய பெயர்கள் அவ்வளோ டக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை சான்றோர் பெருமக்கள் நிச்சயமாக எனக்கு அந்த தொண்டு நிறுவனத்தினுடைய நிர்வாகிகளாக தெரிகின்றார்கள். அவர்களை நான் வணங்கி அவர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.